This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நரம்பு. ஓகேங்களா? நரம்புங்கிறது நம்ம உடம்புல இருக்க முக்கியமான ஒரு பார்ட்டுன்னே சொல்லலாம், சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நரம்புங்கிறது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு, ஓகேங்களா, சில வந்து நம்மளுக்கு பழங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இதில் பார்க்கலாம், சரிங்களா? அதில் என்னென்ன பழங்கள் இருக்குது, நம்ம அதை எதை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம நரம்புகள் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மேக்ஸிமம் இந்த நரம்புங்கிறது நம்மளுக்கு நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னா புலன்கள், எண்ணங்கள், உணர்வுகள் என உடலில் இருக்கிற அனைத்து செயல்பாடுகளுமே நம்மளுக்கு எது கட்டுப்படுத்தும்? மூளை தான் கட்டுப்படுத்தும். ஓகேங்களா? மூளைக்கும் வந்து நம்ம உடம்புல இருக்க மற்ற பாகங்களுக்கும் இடையே வந்து நிறைய நரம்புகள் இருக்குது. ஸோ அது வந்து நம்மளுக்கு பலமாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு ஆரோக்கியங்கிறது நம்ம ரொம்ப நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து உடலில் இருக்கிற முக்கிய பங்கு வகிக்கும் நரம்பு மண்டலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு ஏழு பழக்கங்கள் இருக்குது, ஓகேங்களா? அது என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நரம்பு மண்டலங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடம்புக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே இது நம்மளுக்கு இதில் தான் கிடைக்கும், சரிங்களா? இந்த நரம்பு வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம உடம்பே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த நரம்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்னென்ன பழங்கள் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லிக்காய், ஓகேங்களா? நெல்லிக்காயில் வந்து அதிக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் இருக்குது, சரிங்களா? இதனால் வந்து நரம்பு சிதைவு வந்து நோயை தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து நரம்பு சிதைவு ஏற்படும் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து ப்ராப்ளம் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ அந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு இந்த நெல்லிக்காயே நம்மளுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அத்திப்பழம், ஓகேங்களா? அத்திப்பழங்கிறது மேக்ஸிமம் வந்து நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும். பட் ஆனால் இது கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்த அத்திப்பழம் வந்து பிளட் இல்லாமல் இருக்கிறவங்க கூட இந்த அத்திப்பழம் சாப்பிட்றதுனால பிளட்டு விட்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, சரிங்களா, அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அத்திப்பழம் வந்து நம்மளுக்கு ரெகுலராக எடுத்துக்கிறதுனாலே நம்ம உடம்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தினமும் வந்து அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அல்சைமர் நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு சிதைவுன்னு சொல்லுவாங்க. அந்த நோய் வந்து பாதிப்பு வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த அத்திப்பழம், ஓகேங்களா? இந்த அத்திப்பழம் நம்மளுக்கு வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நரம்பு ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அண்ட் then third பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேரிக்காய், ஓகேங்களா? பேரிக்காய்ங்கிறது எல்லாருமே சாப்பிடக்கூடியது, இது ரெகுலராக கிடைக்கக்கூடிய ஒரு இதுதான். பட் ஆனால் இந்த பேரிக்காயில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்றம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். அண்ட் then பார்த்திங்கன்னா நரம்பு நோய்களின் அபாயத்தை தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பேரிக்காய். நார்மலாக வந்து இந்த பேரிக்காய் வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, ஓகேங்களா? சில பேர்த்துக்கு தான் பிடிக்கும். பட் ஆனால் இந்த பேரிக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நரம்பு பிரச்சனையிலேருந்து தடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அண்ட் then வந்து ஃபோர்த்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திராட்சை. நம்ம தினமும் திராட்சை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த திராட்சையில் பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படாமல் நம்மளை வந்து காப்பாற்றி கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த கருப்பு திராட்சை, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் வந்து வைட்டமின் பி நைன் இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து ஃபோலிக் அமிலம் அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் வந்து குழந்தையின் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கு நம்மளுக்கு இந்த கொய்யாக்காய் மிக மிக பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாதுளம்பழம். மாதுளம்பழம் நார்மலாக எல்லாருமே சாப்பிட்றது. நம்மளுக்கு ரத்த ஓட்டம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ரெகுலராக எடுத்துக்கூடிய ஒரு ஃபுட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாதுளம்பழம் தான். இந்த மாதுளம்பழம் மேக்ஸிமம் நிறைய பேர் சாப்பிடுவாங்க, சரிங்களா? மேக்ஸிமம் வந்து அதை நம்ம ஜூஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதுலேயும் இந்த மாதுளம்பழம் வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இது மனநிலை இருக்குது பார்த்திங்களா, மனநலம், அண்ட் then பார்த்திங்கன்னா நினைவகம், அண்ட் then அறிவாற்றல், அதற்கெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையான ஊட்டச்சத்து கொடுக்கறதுக்கு இந்த மாதுளம்பழம் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ப்ராப்ளம்லாம் தடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதுளம்பழம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் then லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ளூபெர்ரி, சரிங்களா? ப்ளூபெர்ரிங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேர் சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த இந்த ப்ளூபெர்ரிங்கிறது மூளை ஆரோக்கியத்திற்கு வந்து சூப்பர் ஃப்ரூட்டுன்னு பார்த்தீங்கனாலே நம்மளுக்கு இந்த ப்ளூபெர்ரி தான், சரிங்களா? அந்த ப்ளூபெர்ரி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து செறிவு, ஓகேங்களா? ப்ளூபெர்ரியில் வந்து செறிவு மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்தக்கூடிய ஆக்சிஜனேற்றம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த ப்ளூபெர்ரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான நரம்பு மண்டலத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நம்மளுக்கு இதிலிருந்தே கிடைக்கும். இது வந்து சூப்பர் ஃபுட்டுன்னே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த ப்ளூபெர்ரிங்கிறது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது, சரிங்களா? இந்த ப்ளூபெர்ரி வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்பு மண்டலத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதுளம்பழமும் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரத்த ஓட்டத்துலேருந்து நம்மளுக்கு வந்து சீராக்கி கொடுக்கும். அதனால வந்து நம்மளுக்கு தேவையான நரம்பு மண்டல ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த கொய்யாக்காய் நம்ம எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டு தான். ஸோ இது எடுத்துக்கிறதுனாலே நம்மளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். அண்ட் then கொய்யாக்காய், திராட்சை, பேரிக்காய், ஓகேங்களா, அத்திப்பழம், நெல்லிக்காய், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே இந்த ஏழு பழத்துலேயே கிடைக்கும். நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்ம எடுத்துக்க முடியாட்டியும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தினமும் ஒன்று ஒன்று, ஓகேங்களா, ஏதோ ஒன்று தினமும் ரெகுலராக எடுத்துக்காமல் ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மர நரம்பு மண்டலத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நம்மளுக்கு இதிலிருந்தே கிடைக்கும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து இது ஒரு இதில் படித்து நான் அது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேவா? Thank you.